ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு தான் அந்த பூமியில கடைசியா வாழக்கூடிய நாள் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு வாழணுமா? அப்படி வாழ்ந்தோம்னா நம்ம பாவம் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறாங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு காலைல கண்ணடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, இதுதான் இந்த பூமியிலே நான் வாழக்கூடிய கடைசி நாள் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே போய் என்ன பண்ணுவோம்? யார் யார்கிட்ட ஒப்புரவாகணுமோ ஒப்புரவாகும், என்னென்ன காரியங்களை சரி செய்யணுமோ எல்லாத்தையும் சரி செய்வோம். அந்த மாதிரிதான் அந்த புனிதர் ஒவ்வொரு நாளையும் கடைசி நாள் என்று நினைத்து வாழ்ந்தாராம். அப்படிப்பட்ட ஒரு புனிதத்துல அவர் வந்து உயர்ந்தார். ஒரு குரு மடத்துல அந்த அந்த இளங்குருக்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு குருவானவர் சொன்னார். குருவானவர் வந்து ஃபுட்பால் கிரவுண்ட்ல ஈவினிங்ல விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்ப அந்த குருவானவர் அந்த இளங்குருக்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். ஒருவேளை ஆண்டவருடைய வருகை இப்ப இந்த நிமிஷத்துல வர்றதா இருந்தா நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பதில் சொல்றாங்க. ஒருத்தர் சொன்னாங்க, நான் உடனே பாவ சங்கீர்த்தன தொட்டில் நோக்கி ஓடுவேன், என் பாவத்தை அறிக்கையிடுவேன்னு சொன்னாங்க. இன்னொருத்தவங்க சொன்னாங்க, நான் அவங்ககிட்ட பேசாம இருக்கிறேன், சண்டை போட்டு அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்டு என்ன பண்ணுவேன், ஒப்புரவாவேன். இன்னொருத்தவன்ட்ட கேட்டாங்க, நான் அது போய் இது சரி செய்யணும், அது சரி செய்யணும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமா சொல்லிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு மாணவன்ட்ட கேட்டாங்க, நீ என்னப்பா செய்வ அப்படிங்கிறப்ப, ஆண்டவர் வரும்போது நான் ஃபுட்பால் தான் விளையாடிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அந்த குருவான அந்த பையனை பாராட்டிருக்காங்களாம். இந்த பையன் பாரு அப்படியே ரெடியா இருக்கிறான். நீங்க ஒவ்வொருத்தவங்க என்ன பண்றீங்க, பாவ சங்கீதம் தொட்டில் போகணும், அங்க போய் மன்னிப்பு கேட்கணும்னு நிறைய சொல்றீங்க. ஆனா இவன் பாருங்க, அவன் எல்லா கணக்கை எல்லாம் கரெக்டா நம்ம கிளீனா வச்சிருக்கிறான். ஆண்டு வரும்போது நான் அப்படியே தான் இருப்பேன், அப்படியே என்ன பண்ணுவேன், என்னை ஏற்றுக்கொள்வார். அதுதான் be ready to meet our Lord Jesus Christ. அவரை சந்திப்பதற்கு நம்ம எப்போதும் ஆயத்தமா இருக்கணும். ஆமோஸ் 4:12 நாம் படிக்கிறோம், உன் கடவுளை சந்திப்பதற்கு நீ தயாராயிரு, ஆயத்தமாயிரு. Be prepared to meet your Lord Jesus Christ. ஆண்டவரை சந்திப்பதற்கு நாம் எப்போதும் ஆயத்தமா இருக்கணும், ரெடியா இருக்கணும். ஒவ்வொரு நாளையும் நம்ம பயன்படுத்தி இன்னும் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையணும். நம்ம குளோரி ஆஃப்டர் குளோரி நம்ம தூய்மைப்படுத்திக் கொண்டே இருக்கணும். ஏன்னா இது ரெண்டையுமே ஆண்டவர் மறைச்சிருக்காரு. ஆண்டுடைய இரண்டாம் வருகை எப்ப நடக்கும் யாருக்கும் தெரியாது. நம்ம எப்ப இறப்போம் அதுவும் யாருக்கும் தெரியாது. இது ரெண்டையுமே ஆண்டவர் மறைச்சிருக்காரு. இது ரெண்டுமே மனுஷனுக்கு தெரிஞ்சா என்ன பண்ணுவாங்க, அனுபவி ராஜா அனுபவிட்டு நல்ல லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு கடைசியில அந்த நல்ல கண்ணம்மா என்ன பண்ணுவாங்க, மன்னிப்பு கேட்டு ஆண்டு இரக்கத்தை பெற்றுக் கொள்வாங்க. அதனாலதான் இது ரெண்டையுமே ஆண்டவர் மறைச்சிட்டாரு. இது ரெண்டுமே எப்ப வேணாலும் நடக்கலாம். அப்ப எப்ப நடந்தாலும் அவரை சந்திப்பதற்கு நம்ம ஆயத்தமா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப ஆபிரகாம் பாருங்க, எல்லா உறவுகளுக்கு மேலாக ஆண்டவரை நேசிச்சார், எல்லா உடைமைகளுக்கு மேலாக ஆண்டவரை நேசிச்சார். அப்ப இயேசுவின் சீடன் யார்?
அனைத்து உறவுகளுக்கு மேலாக ஆண்டவரை நேசிக்கிறவங்க தான் சீடர்கள். லூக்கா 8ஆம் அதிகாரம் 1 மற்றும் 2 நாம் படிக்கிறோம். அந்த எருசலேம்ல வாழ்ந்த பெண்கள் எப்படி ஆண்டவருக்கு ஊழியம் செஞ்சாங்கன்னா, தம்முடைய உடைமைகளை கொண்டு ஆண்டவருக்கு ஊழியம் செஞ்சாங்களாம். அவங்க வச்சிருந்தாங்க பாத்தீங்களா அந்த உடைமைகள், அதை வச்சு ஆண்டவருக்கு என்ன பண்ணாங்க, அவங்க ஊழியத்துக்கு போகும்போது அவங்க சமைச்சு உணவு கொடுக்கறது, மற்ற காரியங்கள் சொல்லி தங்களது உடைமைகளை கொண்டு ஆண்டவருக்கு பணிவிடை செய்தார்கள். அதுதான் ஆண்டவர் வந்து எதிர்பார்க்கிறார். ஒரு தெருவுல வந்து ஒரு கிறிஸ்துவ குடும்பம், அதுல அந்த சகோதரி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த துப்புரவு பண்ணக்கூடிய தொழிலாளர்கள்லாம் வருவாங்க நிறைய பேர். அந்த குப்பைகள்லாம் பொறுக்கி அதெல்லாம் லாரியில ஏத்திட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சகோதரி அதெல்லாம் அவங்க முடிச்ச உடனே அவங்க எல்லாரையும் கூப்பிடுவாங்க. அந்த துப்புரவு பணியாளர்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாரையும் தங்க வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு டீ காஃபி எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஏசப்பாவை பத்தி கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட பேசுவாங்க. பேசிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்புறம் வழி நடத்தி விடுவாங்க. அப்புறம் பாருங்க, தன்னுடைய உடைமைகளை வச்சு என்ன பண்றாங்க, ஊழியம் செய்யறாங்க. அவங்களுக்கு ஒரு நற்செய்தி அறிவிக்கணும். அவங்க துப்புரவு பணியாளர்கள் சொல்லி என்ன பண்றது, ஒதுக்குறது இல்ல. அவங்க என்ன பண்றது, கூப்பிட்டு என்ன பண்றது, வீட்டுல கொஞ்ச நேரம் உட்கார வச்சு டீ காஃபி எல்லாம் கொடுத்து ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அப்ப என்ன பண்றாங்க, அவங்க நற்செய்தி அறிவிக்கிறாங்க. எல்லாவற்றிலும் எல்லாருக்கும் எல்லாமும் ஆனேன் என்று பவுலியார் சொல்கிறார். மற்றவரை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வருவதற்காக எல்லாருக்கும் நான் எல்லாம் ஆனேன். அப்ப ஆண்டுக்குள்ள நம்ம மக்களை, ஆத்துமாக்களை கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து இறங்கி போகணும் அவங்களோட சேர்ந்து. பாவம் ஒன்றை தவிர மற்ற எல்லாத்தையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணணும். ஒரு விவசாயிட்ட போய் நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்க, விவசாயிட்ட போய் ஏசப்பா பத்தி சொல்றோம் அப்படின்னா அவங்க லெவலுக்கு நம்ம என்ன பண்ணணும், கீழே இறங்கி போகணும் ஆக்சுவலா. அப்பதான் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏற்றுக்கொள்வாங்க. இல்ல நான் வந்து ஸ்காலர், நான் நிறைய படிச்சிருக்கேன் அப்படின்னு நம்ம ஸ்டாண்டர்ட்ல பேசணும்னா அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்க லெவலுக்கு நம்ம போகணும். ஒரு குழந்தை, சின்ன குழந்தைகள்கிட்ட போய் நம்ம ஏசப்பா பத்தி சொல்லணும், ஏசப்பாக்களை கொண்டு வரணும்னா அந்த குழந்தைகள் லெவலுக்கு நம்ம என்ன பண்ணணும், வரணும். அப்பதான் அவங்க ஏற்றுக்கொள்வார்கள். அப்ப எதுல மகிழ்ச்சி தேடணும்? ஜெபம், அதுல ஒரு மகிழ்ச்சி நம்ம தேடணும். இரண்டாவதாக ஆணுடைய பிள்ளைகள் வேத வாசிப்பு, பைபிள் ரீடிங், ஆணுடைய வார்த்தையை படிக்கிறதுல நம்ம மகிழ்ச்சியை தேடணும். பைபிளா மொபைலா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா பைபிள்ல தொட மாட்டாங்க. ஆனா எதை தொடுறாங்க பாத்தீங்கன்னா வந்து மொபைலை தான் அதிகமா என்ன பண்றாங்க, அதுல மகிழ்ச்சியை தேடுறாங்க. திருத்தூதர் பணிகள் 17:27 இவ்வாறு கூறுகிறது, தட்டி தடவியாவது மக்கள் தம்மை கண்டுகொள்ள வேண்டும் என்று நம்மை படைத்தார் என்று வசனம் சொல்லுது. எப்படியாவது கடவுளை தேடணும், அவரை கண்டுகொள்ளணும், இதுக்காகத்தான் நம்மளை பூமியில படைச்சாருன்னு வசனம் சொல்லுது. ஆனா இன்னைக்கு காலைல பாருங்க, தட்டி தடவியாவது மொபைலை தான் தேடுறாங்க. எனக்கு ஏதாவது மெசேஜ் வந்திருக்கா, லைக் போட்டிருக்காங்களா, நான் போட்ட மெசேஜுக்கு போட்டோக்கு யாராவது என்னை புகழ்ந்து பேசியிருக்காங்களா, கமெண்ட் அடிச்சிருக்காங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்களா, என்ன பண்றது, அதைத்தான் தேடுறாங்க. ஆனா ஆண்டு பிள்ளைகளாக நம்ம மகிழ்ச்சியை இறை வார்த்தையில நம்ம தேடணும்.
நற்பேறு பெற்றவர் யார்? ஆண்டவரது திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி இருப்பவர், இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிப்பவர் நற்பேறு பெற்றவர்கள். அப்ப உண்மையான மகிழ்ச்சி ஆண்டவர்கிட்ட தான் இருக்குது. இந்த உலகம் தரக்கூடிய எந்த மகிழ்ச்சியா இருந்தாலும் சரி, அது போதை வஸ்துக்களா, மதுபானா இருக்கலாம், மொபைலா இருக்கலாம், பணமா இருக்கலாம், இந்த மகிழ்ச்சி எல்லாம் தற்காலிகமானது. அதெல்லாம் நிரந்தரமான மகிழ்ச்சியை தரவே முடியாது. ஆனா உண்மையான நிரந்தரமான மகிழ்ச்சி நம்ம ஆண்டவர் மட்டும்தான் தர முடியும். திருப்பாடல் 16:11 நாம் படிக்கிறோம், உமது திருமுன் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு, உமது வலது பக்கத்தில் நித்திய பேரின்பம் உண்டு என்று வசனம் சொல்கிறது. The fullness of joy, அது ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. இன்னைக்கு மனிதர்கள் அதை தெரியாம என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா உலகம் தரக்கூடிய மகிழ்ச்சியை தேடிட்டு இருக்கிறாங்க. திருப்பாடல் 4:7 நாம் படிக்கிறோம், தானியமும் திராட்சையும் விளையும் காலத்தில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை விட மேலான மகிழ்ச்சியை நீர் எனக்கு தந்தீர். ஒரு விவசாயி எப்ப மகிழ்ச்சி அடைவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க நிலத்துல நிறைய அமோகமான விளைச்சல் வருது, தானியங்கள் திராட்சை பயங்கரமா விளைச்சல் வருது. அதை பார்த்தோன்னே விவசாயிக்கு ஒரு மகிழ்ச்சி, ஓ இதெல்லாம் நம்ம அறுவடை செஞ்சு நிறைய காசு சம்பாதிக்கலாம். ஆனா அதை விட மேலான மகிழ்ச்சியை கடவுள் நமக்கு தருவார். அப்ப இறை வார்த்தையில நம்ம மகிழ்ச்சியை தேட வேண்டும். உமது திருச்சட்டம் எனக்கு இன்பம் தருவதாய் இல்லாதிருந்தால் என் துன்பத்தில் என்றோ நான் மடிந்து போயிருப்பேன் என்று தாவீது கூறுகிறார். நான் இயேசுனுடைய அன்பை நான் சுவைப்பதற்கு முன்பாக நான் உலகம் தரக்கூடிய மகிழ்ச்சியை தான் நாடிட்டு இருந்தேன். சினிமாவுக்கு நான் அடிக்ஷனா இருந்தேன். சினிமா பார்க்கறதுன்னா மணிக்கணக்கா பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஒரு நாள் ஃபுல்லா பார்க்க விட்டா கூட பார்த்துக்கிட்டு இருப்பேன். அப்படி ஒரு அடிக்ஷன். ஆனா எப்ப மகாராஜா இயேசுனுடைய அன்பை நான் சுவைச்சேனோ அதுக்கப்புறம் அவரோடு இருக்கிறது ஒரு மகிழ்ச்சி. அந்த இயேசுனுடைய அன்பை சுவைச்சவங்க அவரோடு இருக்கிறது தான் விரும்புவாங்க. சுவைத்துப்பார் இயேசுவின் அன்பை என்று சொல்வார்கள். Taste and see how good the Lord is. ஆண்டவர் எத்துணை இனியவர், நல்லவர், சிறந்தவர், உயர்ந்தவர் என்று சுவைத்து பாருங்கள். இயேசுனுடைய அன்பை சுவைச்சவங்க டயத்தை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க மொபைல்ல. இயேசுனுடைய அன்பை சுவைச்சவங்க புரணி பேசுறதுலயோ அரட்டை அடிக்கிறதோ மகிழ்ச்சியை தேட மாட்டாங்க. அவங்க மகிழ்ச்சி எல்லாம் இயேசப்பாவோடு இருக்கணும், அவரோடு உறவாடணும். நானும் இயேசுவும், me and Jesus, அதுல கரெக்டா இருப்பாங்க. நமக்கும் ஆண்டு இயேசப்பாவுக்கும் இடையில யாரும் வரக்கூடாது. அப்படிப்பட்ட இன்டிமேட் ரிலேஷன்ஷிப். அப்ப அவருடைய அன்பை சுவைச்சிட்டாங்கன்னா வேற எதுவுமே பெருசா தெரியாது. பவுலடியாருக்கு ஏன் அப்படி சொல்றாரு? கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்வதற்காக நான் அனைத்தையும் இழப்பாக கருதுகிறேன். கடவுளை அறிகின்ற அறிவுக்காக அனைத்தையும் குப்பை என கருதுகிறேன். அந்த குப்பையா கருதுகிறார். ஏன்னா அவ்வளவு தூரம் இயேசுடைய அன்பை சுவைச்சிட்டார்.
இன்னைக்கு இறைவார்த்தை படிக்கிறதுல ஆர்வம் இல்லை. ஏன்னா இன்னும் இயேசுடைய அன்பை அவங்க சுவைக்கல. இன்றைய காலத்துல இளைஞர் என்ன பண்ணிட்டு இயேசுடைய அன்பை சுவைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க எப்பயுமே பைபிள் தெய்வமா தான் இருப்பாங்க. இந்த மொபைல் தரக்கூடிய மகிழ்ச்சியை நாட மாட்டாங்க. இதெல்லாம் வெறுமையை தான் கொண்டு வரோம், இதெல்லாம் தற்காலிகம், இறை வார்த்தை தான் எனக்கு அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, தேட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஒருத்தவங்க இயேசுடைய அன்பை சுவைச்சிருக்காங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அவங்க ஆண்டவரோடு நேரம் செலவிடுவாங்க, அவருடைய வார்த்தையை படிக்கிறதுல அதுல அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும், தாகம் இருக்கும், பசி தாகம். நீதியின் மேல் பசி தாகம் உடையோர் பேறு பெற்றோர், ஏனென்றால் அவர்கள் நிறைவடைவார்கள். அப்ப நமக்குள்ள இயேசுவின் மீது ஒரு பசிதாக இருக்கணும், அவருடைய இறை வார்த்தையின் மீது ஒரு பசிதாக இருக்கணும். யோவான் 6:35 நாம் படிக்கிறோம், நானே வான் நின்று இறங்கி வந்த உணவு, என்னிடம் வருவோருக்கு பசியே இராது, என் மீது நம்பிக்கை கொள்வோருக்கு தாகமே இராது. ஏசப்பாட்ட நம்ம வந்துட்டோம், அவருடைய அன்பை நம்ம சுவைச்சிட்டோம்னா இந்த உலக பிரகாரமான பசி தாகம் எதுவுமே நமக்கு இருக்காது. பண ஆசை, உலக ஆசை, பொருட்கள் மேலுள்ள ஆசை, மொபைல் பற்று, உணவு பற்று, பொருட்கள் மீதுள்ள பற்று, இது எதுவுமே நமக்கு பெருசா தெரியாது. இயேசுவோட மற்றதெல்லாம் பெருசா தெரியுது அப்படின்னு என்ன அர்த்தம்? இயேசுடைய அன்பை இன்னும் சுவைக்கவில்லை என்று அர்த்தம். அப்ப அவர் சொல்றாரு, என்னிடம் வருவோருக்கு பசியே இராது, உலக பிரமாண தாகம் இருக்காது. அவங்களுடைய தாகம் எல்லாம் அந்த தாவீது போலதான். தாவீது பாருங்க, அவர்தான் பெரிய பேரரசர், பொன் வெள்ளி எல்லாமே இருக்குது, உலக பிரமாண ஆசீர்வாதம் எல்லாம் இருக்குது. ஆனா அவருடைய மனசெல்லாம் அதன் மீது செலுத்தவே இல்லை. அவர் சொல்றாரு பாருங்க, வேற்றிடங்களில் வாழும் 1000 நாட்களை விட உமது கோயில் முற்றத்தில் வாழும் ஒரு நாளே மேலானது. திருப்பாடல் 84:10 நாம் படிக்கிறோம். ஆண்டவரே, உமது இல்லத்தில் ஒரு வாயில் காவலனாய் இருப்பதே சிறந்தது என்று சொல்றாரு. எனக்கு ஆண்டவரே, எனக்கு இந்த அரச பதவியோ இந்த பொன்வெளி இதெல்லாம் எனக்கு வேணாம் ஆண்டவரே, உங்களுடைய இல்லத்துல ஒரு வாயில் காவலனா ஒரு கேட் கீப்பரா இருந்த போதும்பா, இதை விட எனக்கு மகிழ்ச்சி எதுவுமே இல்லை ஆண்டவரே. பாருங்க, எதுல மகிழ்ச்சியை தேடாரு பாருங்களேன். ஆண்டுடைய இல்லத்தின் மீது நமக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கணும். சர்ச்சுக்கு போலாம் அப்படிங்கும் போது ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் நமக்குள்ள வரணும். திருப்பாடல் 122:1 சொல்லுகிறது, ஆண்டவருடைய இல்லத்திற்கு போகலாம் என்ற குரலை கேட்டவுடன் என்னுடைய மனம் அக்களிப்பால் துள்ளிற்று, மகிழ்ச்சியால் துள்ளிற்று. ஒரு காலத்துல நான் சினிமாவுக்கு போனா அவ்வளவு குஷியா இருப்பேன். அடுத்த நாள் சினிமானா அதுக்கு நைட்டே அதை பத்தி திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இயேசுடைய அன்பை சுவிச்சதுக்கு அப்புறம் பிரேயர் மீட்டிங் போறது, தியானத்துக்கு போறது, நற்செய்தி கூட்டங்களுக்கு போறது, ஆண்டுடைய வார்த்தையை எடுத்துரைக்க போறது, இதுலதான் மகிழ்ச்சி, இதுலதான் சந்தோஷம் தான். ஆண்டவர் மாத்திட்டாரு அப்படியே.
பழைய மனிதன் நம்ம உலகத்துக்குரிய இன்பங்களை தேடி இருக்கலாம். ஆனா கிறிஸ்துவுக்குள்ள புது சிந்தை உடையவர்களாக அவர் அருளக்கூடிய அந்த மகிழ்ச்சியை தேடுபவர்களாக இருக்கலாம். அப்ப இறை வார்த்தையின் மீது அவங்க இன்பத்தை தேடுவாங்க. ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள். அப்ப ஆண்டவர் தரக்கூடிய மகிழ்ச்சி, ஜெபத்துல நம்ம மகிழ்ச்சியை தேடணும். இறை வார்த்தை, அவருடைய வார்த்தை படிக்கிறது நம்ம என்ன பண்ணணும்? மகிழ்ச்சியை தேடணும். அதே மாதிரி அவருக்கு ஊழியம் செய்வதில் நமக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கணும். நாங்க வீடு சென்று பணிக்கு முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அப்படி ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதான் உலகம் தர முடியாத ஒரு சமாதானம் சொல்றாங்க பாத்தீங்களா. எவ்வளவு கோடி பணம் கொட்டி கொடுத்தாலும் அந்த மகிழ்ச்சிக்கு ஈடு இணையாகாது. அந்த ஆத்துமாக்களை ஆண்டுக்காக நம்ம கொண்டு வரோம் பாத்தீங்களா. பல விதமான கட்டுக்கள்ல இருக்கிறவங்களை, சிறையிருப்புக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஆண்டுடைய வார்த்தையை சொல்லி அதுல இருந்து அவங்க விடுவித்து ஆண்டு பக்கமா கொண்டு வரக்கூடிய கருவிகளை நம்ம இருக்கிறோம் பாத்தீங்களா. அந்த அவங்கள்ட்ட சொல்லிட்டு வீடு திரும்பும் போது அப்படி ஒரு மகிழ்ச்சியான ஆண்டு நிரப்புவார். அதுதான் அந்த மன நிறைவு அப்படிங்கிறது. அதுதான் பவுலர் சொல்லுவார், இந்த நற்செய்தி அறிவிப்பதால் கிடைக்கக்கூடிய மன நிறைவு அதுதான் எனக்கு மிகப்பெரிய கைமாறு என்று சொல்றார். மத்த எதுவுமே எனக்கு தேவையில்லை. ஆண்டரை பத்தி சொல்றதுல ஒரு மகிழ்ச்சி, இயேசுவை மற்றவர்களுக்கு கொடுக்கிறோம் பாத்தீங்களா, அது ஒரு மகிழ்ச்சி. அதுல நம்ம மகிழ்ச்சியை தேடணும். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யறதுல அதில் நம்ம மகிழ்ச்சியை தேட வேண்டும். பெற்றுக் கொள்வதை விட கொடுத்ததே சிறந்தது. ஏழை எளிய மக்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யும் போது அவங்க முகத்துல மகிழ்ச்சி வரும் பாத்தீங்களா, அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். அப்ப அதுல நம்ம மகிழ்ச்சியை தேடணும். ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதில் ஒரு மகிழ்ச்சியை தேடணும். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யறதுல நம்ம என்ன பண்ணணும்? மகிழ்ச்சியை தேட வேண்டும். அதே போல ஆண்டவருடைய திருவுள்ளத்தை, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதில் நாம் மகிழ்ச்சியை தேட வேண்டும். திருப்பாடல் 40ஆம் அதிகாரம் 8 நாம் படிக்கிறோம், உமது திருவுள்ளத்தை நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசப்பா இந்த பூமியில வாழ்ந்த போது எதுல மகிழ்ச்சியை தேடினார்? இன்னைக்கு மனிதர்கள் பலவற்றில மகிழ்ச்சியை தேடுறாங்க, இன்பத்தை தேடுறாங்க, இதுல கிடைக்குமா அதுல கிடைக்குமான்னு. ஆனா ஏசப்பா இந்த பூமியில வாழும்போது ரெண்டே ரெண்டு காரியத்துலதான் மகிழ்ச்சியை தேடினார். ஒன்று, தன்னை அனுப்பிய பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதில் அவர் மகிழ்ச்சியை கண்டார். இரண்டாவதாக, ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதில் அவர் மகிழ்ந்திருந்தார். ஏசாயா 11ஆம் அதிகாரம் 3 நாம் படிக்கிறோம், ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதில் அவர் மகிழ்ந்திருப்பார். இயேசு கிறிஸ்துவை பத்தி ஒரு தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்ட அந்த இறைவாக்கு. அவர் பூமியில வாழ்ந்த போது அவர் வேற எதுலையுமே மகிழ்ச்சியை தேடல. அவர் மகிழ்ச்சி எல்லாம் என் தந்தை, என்னை அனுப்பிய தந்தை என்னுடைய சித்தத்தை நிறைவேற்றுவது, அதுதான் எனக்கு உணவு. அவருக்கு பயந்து அவருடைய இறை தெய்வ பயத்தோடு வாழ்வது அதுதான் என்னுடைய மகிழ்ச்சி என்று இருந்தார். ஆக இன்றைய நாளில் நாமும் அவனுடைய பிள்ளைகளாக நாம் ஒருபோதும் உலகம் தரக்கூடிய மகிழ்ச்சியை நம்ம நாடாம கடவுள் தரக்கூடிய மகிழ்ச்சியை நாம் எப்போதும் நாடினோம் என்றால் நம்முடைய உள்ளத்து விருப்பங்களை ஆண்டவர் நிறைவேற்றுவார்.
திருப்பாடல் 37:4 சொல்லப்பட்டுள்ளபடி, ஆண்டவரிலே நீ மகிழ்ச்சி கொள், ஆண்டவர் தரக்கூடிய மகிழ்ச்சியை நாடு, ஆண்டவரோடு இணைந்திருப்பதில் மகிழ்ச்சியை தேடினால் அவர் நம்முடைய உள்ளத்து விருப்பங்களை, நம்முடைய ஜெபங்களை கேட்டு ஆசீர்வதிப்பார், நம்மளை உயர்த்துவார். அதற்கு தேவையான வரத்தை வேண்டி நாம் ஜெபிப்போம். நன்றி அப்பா, நன்றி ராஜா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அன்பு இயேசப்பா, இன்றைய நாளில் ஆண்டவரே சுவாமி, ஆண்டுடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எவற்றில் மகிழ்ச்சியை தேட வேண்டும் என்பதை குறித்து எங்களுக்கு பல காரியங்களை கற்றுக் கொடுத்தீங்களே, அதற்காக நன்றி ஆண்டவரே. உம்மை அறியாத காலத்துல ஆண்டவரே, உலகப்பிரகாரமான அந்த சிற்றின்பத்தை நாடுவதில் அதுல நாங்க மகிழ்ச்சியை தேடிட்டு இருந்தோம்ப்பா. உம்முடைய இரக்கத்தால, தயவுனால, கிருபையினால எங்களை தொட்டு எங்க வாழ்க்கையை மாத்துறீங்களே, அதற்காக நன்றி ஆண்டவரே. உம்மோடு இருப்பதுல, உமது இறைவார்த்தை படிப்பதுல, உமக்கு ஊழியம் செய்வதுல, ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதுல, உமது விருப்பத்தை நிறைவேற்றுவதில், இதுல மகிழ்ச்சியை தேடக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றி இருக்கிறீங்களே, அதற்காக கோடான கோடி நன்றிகள் ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா. நீ தரக்கூடிய பேரின்பத்தையே நாங்கள் எப்போது நாடுறோம் ராஜா. நாங்கள் அனுபவித்த அந்த இயேசுவை எல்லாரும் அனுபவிக்கிறோம் ராஜா. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பது போல ஆண்டவரே, உம்மோடு இருப்பது எவ்வளவு மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம். இதை நாங்கள் மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லி அவர்களையும் ஆண்டவரே இந்த மகிழ்ச்சியில வந்து பங்கு கொள்ளுங்கள், ஆண்டவர் தரக்கூடிய மகிழ்ச்சியை நாடுங்கள் என்று ஊக்குவிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும் ராஜா. அதற்கு தேவையான வரத்தை தாங்க சுவாமி. கூடியுள்ள அனைவரையும் நிறைவாய் தொட்டு ஆசீர்வதிங்க ராஜா. உலக காரியங்களை விட எனக்கு இயேசுதான் முக்கியம் என்று உம்மை முன்னிலைப்படுத்தி முதன்மைப்படுத்தி வந்துள்ள உமது பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் அப்பா. திருப்பாடல் 20:4 வசனத்தின்படி, உன் மனம் விரும்புவதை ஆண்டவர் உனக்கு தந்தருள்வாராக, உன் திட்டங்களை எல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுவாராக என்ற வசனத்தின்படியாக பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ராஜா. எல்லா விதமான ஆசீர்வாதங்களால் நலன்களால் பிள்ளைகளை நிரப்புங்க சுவாமி. பிள்ளைகளுடைய தேவைகளை எல்லாம் சந்திங்கப்பா. உமது அன்பு கோட்டைக்குள், அக்கினி கோட்டைக்குள், ரத்த கோட்டைக்குள் எங்கள் அனைவரையும் மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க சுவாமி. இறுதி வரை உமது அன்பில் நாங்கள் நிலைத்திருக்க இரக்கம் பாராட்டுங்கப்பா. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.